ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் குட் மார்னிங். இதுதாங்க எங்கள் தாத்தா பாட்டி வாழ்ந்த வீடுங்க. எங்கள் அம்மாவங்கெல்லாம் வாழ்ந்த வீடு. நாங்கள் சின்னதில் இங்கே தான் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் நாங்கள் வாழ்ந்துருக்கோங்க. ஒரு நல்லது விசேஷம், ஒரு எங்கள் பாட்டி ஊரில் ஏதாவது ஒரு பண்டிகைனாலும், ஒரு நல்லது கெட்டதானாலும் இந்த வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் இருந்திருக்கோங்க. இப்போ வந்து இது பழைய வீடு ஆயிடுச்சு. இருந்தாலும் இது வந்து அந்த வீட்டுக்குள்ளார இருக்கிற அந்த வைப்ரேஷன் வந்து எங்கேயும் கிடைக்காதுங்க. அந்த மாதிரி நல்லா நல்லா இருக்கும் உள்ளே வந்தால். அதனால தான் எங்கள் மாமா பசங்கள்லாம் எல்லோரும் வெளியெல்லாம் எல்லோரும் வெளி ஊரில் வெளியிலலாம் தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இதில் வந்து இந்த வீட்டில் வந்து இப்போ மாமா மட்டும்தான் இருக்கார். அதனால் இந்த வீடை வந்து மேக்ஸிமம் யாரும் இடிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது நிறைய பேர் இங்கே பிறந்து வளர்ந்து எல்லோரும் நல்ல நல்ல இடத்துல இருக்காங்க. அதனால் எங்களுக்கு ஒரு சென்டிமெண்டலான ஒரு வீடுங்க இந்த வீடு. எங்கள் தாத்தா பாட்டி வாழ்ந்த வீடுங்க. இது குட்டியாக தான் இருக்கும் இந்த வீடு. அந்த காலத்தில் எங்கள் தாத்தா அவங்க கட்டின வீடு. இருந்தாலும் எங்கள் தாத்தா வந்து அந்த காலத்தில் கொஞ்சம் தாராளமாகவே கட்டியிருக்காரு. மேலே மெத்த வீடுங்க. மெத்த மேலே வந்து 3 ரூம் இருக்குது. அது வந்து பலகையில் தான் இதெல்லாம் போட்டிருக்காங்க அந்த காலத்துலலாம். இவன் இந்த மாதிரி மோல்டு வீடெல்லாம் கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து பராமரிக்கிறதுக்கு யாரும் இல்லை, மாமா மட்டும்தான் இருக்கார். அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பழைய வீடெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரேராக தான் இருக்குங்க இப்போல்லாம். அதனால தான் இது இடிக்காமல் வச்சிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பையன்தாங்க இவர். குழந்தை எடுத்துகிட்டு வராரு. இந்த குழந்தைக்கு தான் இன்றைக்கி வந்து நாங்கள் மொட்டை அடிக்க போகிறோம். முதல் மொட்டை அடிக்க போகிறோம். இது ரெண்டாவது குழந்தைங்க. முதல் வந்து பொண்ணு, இப்போ வந்து பையன். இப்போ வந்து நான் நேற்று சொன்னேன் இல்லைங்களா, எங்கள் பாட்டி ஊரில் வந்து விசேஷம், எங்கள் மாமா வீட்டில் விசேஷங்கிறது இந்த விசேஷந்தாங்க. இந்த ஊர் பேர் என்னென்னா காத்துக்குழி இந்த ஊர். எல்லோரும் கேட்டிருந்தீங்க ஊர் பேர் சொல்லலைக்கான்னு சொல்லிட்டு. இந்த ஊர் பேர் வந்து காத்துக்குழி. இங்கே இன்றைக்கி வந்து இந்த மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் தாங்க எங்கள் மாமா வீட்டில் இன்றைக்கி நடக்க போகுது. அதுக்காக தான் நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம். இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து எங்கள் மாமாவோட சம்மந்தி வந்து நம்ம காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கார் இல்லைங்களா, கணேசன் சார், அவர் தாங்க. இது வந்து அவருக்கு வந்து பொண்ணோட குழந்த, எங்கள் மாமாவுக்கு இது பையனோட குழந்தைங்க. இது இந்த குழந்தைக்கு தான் இப்போ இன்றைக்கி மொட்டை அடிக்க போகிறோம். அவங்க எல்லாம் கோயில் இருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப பெருசாக ஃபங்க்ஷனாக நாங்கள் கொண்டாட முடியலைங்க. ஏன்னா தம்பிக்கும் லீவ் இல்லை. அப்புறம் வந்து கணேசன் சார் அண்ணாவுக்கும் ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. அதனால் இது வந்து சிம்பிளாக தான் முடித்தாங்க. நாங்கள் க்ளோஸ் சொந்தங்களுக்கு மட்டும்தான் சொன்னாங்க, ரொம்ப பெருசாக எல்லாம் பண்ணலைங்க. அதனால தான் நான் வந்து இன்றைக்கி வந்து நான் மட்டும் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேங்க. ஏன்னா எங்கள் மாமா வீட்டு இப்போ ஃபங்க்ஷன் இல்லைங்களா, அதனால தான் நான் வீடியோ எடுத்தேங்க. வேறு யாரையும் கூப்பிட வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். இது வந்து எங்கள் அம்மாவோட சித்தி சித்தப்பா சம்சாரங்க இந்த பாட்டி. அவங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க குழந்தைக்கு. இவர் வந்து எங்கள் குழந்தைக்கு வந்து பெரியப்பா முறை ஆகணுங்க. அவர் தான் இப்போ குழந்தைய தூக்கிட்டு கீழே போகிறாங்க.
மற்ற சொந்தக்காரங்கெல்லாம் கீழே கோயில்ல இருக்காங்க. நாங்கள் வந்து இங்கேருந்து வந்து கொடை பிடிச்சி தான் குழந்தைய வந்து கோயில் வரைக்கும் எடுத்துகிட்டு போகணுங்க. அது வந்து எங்களோட ஒரு பாரம்பரிய ஒரு முறைங்க. நாங்கள் குழந்தைய வந்து மொட்டை அடிக்கிற வரைக்கும் எங்கே போனாலும் கொடை பிடிச்சிட்டு தான் குழந்தைய எடுத்துகிட்டு போகணும். எதுக்காக கொடை பிடிச்சிட்டு போகணுங்கிறது அந்த அர்த்தம் என்னான்னு எனக்கு இன்னும் தெரியலைங்க. அதை வந்து பெரியவங்கள நான் கேட்டு வேணா நான் இன்னொரு வீடியோ போடும்போது நான் போடுறேங்க. இது இந்த ஊர் பேர் காத்துக்குழி நான் சொல்லியிருக்கேங்க. இதுதான் எங்கள் தாத்தா பாட்டி ஊருங்க. இந்த கோயில் வந்து முருகர் கோயிலுங்க. இங்கே வந்து தைப்பூசம் தான் பெரிய திருவிழாவாக கொண்டாடுறாங்க. அது ஏற்கனவே என்னோடய வீடியோவில் நான் போட்டிருக்கேங்க. நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கோயில் பெரிய கிரவுண்ட் இருக்குது, ஆனால் மேலே தான் ஊர் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா ஊரில் வந்து முருகர் வந்து மலை மேலே இருப்பார், கீழே வந்து ஊர் இருக்கும். இந்த எங்கள் காத்துக்குழியில் மட்டும் கீழே முருகர் இருக்கார், மேலே வந்து ஊர் மேலே இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு தனி ஒரு ஸ்பெஷல் ஒரு கதை இருக்குது. அதை வேணால் நான் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேங்க. இந்த ஊரை பற்றி நான் சொல்லும்போது அந்த கதை நான் சொல்கிறேங்க. இன்றைக்கி வந்து இந்த ஃபங்க்ஷனில் நம்ம என்னென்ன நடக்க போகுதுங்கிறதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் ஃபுல் ஒரே வீடியோவில் ஃபுல்லாக போட்டால் உங்களுக்கு வந்து போர் அடிச்சு போயிருங்க. அதனால் கண்டினியூவாக அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். So thanks for வாட்சிங். Thank you.